வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சுற்றுலா தலமாக மாறிய சீமாவரம் தடுப்பணை பொதுமக்கள் புத்தாண்டை குடும்பத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் அண்மையில் கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக 5 ஆண்டுகளுக்கு பிறகு சீமாவரம் தடுப்பணை நிரம்பியது. எனவே இந்த தடுப்பணையில் இருந்து நீர்வீழ்ச்சி போல் தண்ணீர் பெருக்கெடுத்து கொட்டுகிறது. இந்நிலையில் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக சீமாவரம் தடுப்பணைக்கு வந்தனர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை குதூகலத்துடன் இந்த தண்ணீரில் குளித்து மகிழ்ந்தனர். அங்கேயே அமர்ந்து உணவுகளை ஒருவருக்கு ஒருவர் பரிமாறி உண்டு மகிழ்ந்தனர். இதேபோன்று பூண்டி நீர்த்தேக்கம், புழல் நீர்த்தேக்கம் ஆகிய நீர்நிலைகளிலும் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு குடும்பம் குடும்பமாக பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்தனர்.
இப்போ நாங்க நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் மீஞ்சூர் பகுதியில் உள்ள சீமாபுரம் கொசஸ்தல ஆறு இது. எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பழவேற்காடு பகுதி தான் வந்து சுற்றுலா தலமா வந்து நம்ம கொண்டாடி மகிழ்ந்தோம். முதல் முறையா பாத்தீங்கன்னா பூண்டி ஏரி நீர் வந்து அதிகமா திறக்கப்பட்டதுனால இந்த சீமாபுரம் கொசஸ்தல ஆறு வந்து நிரம்பி வருகிறது. எவ்வளவு சுற்றுலா பயணிகள், எவ்வளவு பொதுமக்கள் வந்து இதை வந்து ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்க இடத்துல எங்க வில்லேஜ்ல இந்த மாதிரி ஒரு இது இருக்கிறதுக்காக. இன்னும் வந்து தமிழக அரசு முறைப்படுத்தினாலும் பாதுகாப்பு அதிகப்படுத்தினாலும் இது முறையான வந்து ஒரு சுற்றுலா தலமா வந்து இதை மாத்தலாம். இது என்னோட கோரிக்கையா நான் வைக்கிறேன். நன்றி. என் பேர் கோபாலகிருஷ்ணன்.